வணக்கம். இன்னைக்கு இயற்கை மூலிகையில் இந்த ஆடத்தொடா இந்த ஆடத்தொடா இலை, அதனுடைய மருத்துவ குணங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறோம். இது ஆடத்தொடை, ஆட்டிசம், வைத்திய மாதா, வாசாதி, வாசை, ஆடத்தொடாய், சிங்கம், நெடும்பா இதோட அதை இன்னொரு பெயர்கள். இதனுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடதொடா வந்து பூச்சியை கொல்லும், சிறுநீர் பெருக்கும், கசரோகம் போக்கும், கபத்தை வெளியேற்றும், மூச்சு திணறலை நீக்கும், ஆஸ்துமாவை குணமாக்கும், கண் வலி போக்கும், வாய்வு கோளாறுகளை நீக்கும். இந்த ஆடத்தொடாயில் இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆடத்தொடாய் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடியது தான். ஆடத்தொடாய் எங்கும் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பச்சிலையாகும். இது செடி இனத்தை சார்ந்தது, தன்னிசையாக வளரும்.